திரு கனகராஜ், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்டை விமர்சிக்கிறதுக்கு முதல்ல எடுக்கக்கூடிய பாயிண்ட் கடன் தான். 9 லட்சம் கோடி ரூபாய்கிட்ட கடன் இருக்கு, கடன் மூலமாகத்தான் வளர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, அது வளர்ச்சியே கிடையாது அப்படிங்கிற பார்வை.
கடன் அதிகமாயிட்டிருக்குங்கிறது ஒரு உண்மை. ப்ராப்ளம் என்னென்னா, இது தவிர்க்க முடியாதது என்று நான் கருதுகிறேன். 2017 நீங்கள் வந்து ஜிஎஸ்டி அமுல்படுத்தப்பட்ட பிறகு அநேகமாக வந்து மாநிலங்கள் சுயேட்சையாக வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் என்பது ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. நம்பர் 1. ரெண்டாவது விஷயம், ஒன்றிய அரசாங்கம் இந்த காலத்தில் மாநில தனக்கு பிடிக்காத அரசியல் ரீதியாக எதிரி என்று அவர்கள் கருதுகிறவர்களை மிகப்பெரிய அளவிற்கு அவங்க டார்கெட் வச்சுருக்காங்க. நான் உதாரணமாக சொல்கிறேன். அதாவது இப்போ இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்களா, 3796 கோடி ரூபாய் கிராமப்புறங்களில் 100 நாள் வேலையில் வேலை பார்த்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கல. இந்த அரசாங்கம் ரெண்டு செய்யலாம். ஒன்று, 100 நாள் வேலையை கொடுக்காம இருக்கலாம், அல்லது வேறு நிதியிலிருந்து இதை எடுத்து போடலாம். இது ரெண்டில் எதை ப்ரிஃபர் பண்ணுறது?
மாநில அரசு நாங்கள் பங்களிப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதைத்தான் சொல்கிறேன். அப்போ கொடுக்குறதா வேண்டாமா இந்த கேள்வி. ரெண்டாவது, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 2020 21 அடிக்கல் நாட்டிட்டு, admk கவர்மெண்ட் இருக்கும்போது அடிக்கல் நாட்டிட்டு 21 பணம் கொடுக்கல, 22 பணம் கொடுக்கல, 23 பணம் கொடுக்கல, 24 பணம் கொடுக்கல, இப்போ தான் கொடுத்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை நிறுத்தி விடுவதா என்ன செய்வது? மூன்றாவது அம்சம், 2015-16 வரை பயிர் காப்பீட்டுக்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியத்தில் 49% ஒன்றிய அரசாங்கம், 49% மாநில அரசாங்கம், 2% விவசாயி என்கிற ரேஷியோவில் கொடுத்துட்டு இருந்தாங்க. 16-17 வருகிற போது இது அப்படியே நான் 25% தான் கொடுப்பேன், தொடர்வதா இல்லையான்னு நீ முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆண்டு 566 கோடி ரூபாயாக இருந்தது முதல்ல, அதுக்கு முந்தைய ஆண்டு. போன ஆண்டு போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 2050 கோடியாக தாண்டிடுச்சு. போன ஆண்டு எவ்வளோன்னு கரெக்டாக என்கிட்ட ஃபிகர் இல்லை, 4 மடங்கு அதிகமாகிருக்கு. எது? பயிர் பாதுகாப்பு திட்டத்துக்கு.
பாதுகாப்பு.
இப்படி நீங்கள் ஏராளமான விஷயங்களை நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். நீங்கள் நம்ம பேரிடர் நிவாரணத்துக்கு
இல்லை, அங்கே தான் மாநில அரசுக்கு ஒரு நெருக்கடி வந்துடுதுல. தங்களோட சொந்த நிதி ஆதாரத்திலேருந்து அவங்களுடைய அந்த செலவை செய்யும் போது கடன் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுறாங்களே.
ஆமாம் நான் சொல்கிறேன், இப்போ ஒன்றிய அரசு கையில் எல்லாம் இருக்குது. இப்போ குஜராத்தை பற்றியெல்லாம் பேசுகிறாங்களா? குஜராத்துக்கு ஒரே ஒரு மழை வந்தால் அதுக்கு எந்த டீமும் போக வேண்டியதில்லை. நரேந்திர மோடி சுற்றி பார்த்துட்டு என்ன பண்ணிட முடியும்? 1000 கோடி ரூபா ஸ்பாட்டில் கொடுத்துட முடியும். நீங்கள் வந்து 318 பேர் கொல்லப்பட்டார்கள். 118 பேரை இன்றைக்கி வர கண்டுபிடிக்க முடியல. 5000 மீட்டருக்கு எலக்ட்ரிக் பாதைகள்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த கேரளா ஜூலை மாதம் இறுதியில், போன ஆண்டு இறுதியில் இருந்தவங்களுக்கு ஒரு நயா பைசா கூட ஒன்றிய அரசாங்கம் பைசா கொடுக்கல. ஆனால் தேர்தல் வருதுன்னு சொல்லிட்டு போன செப்டம்பரில் மகாராஷ்டிரா அரசுக்கு ஒரு மழை பெஞ்சுது, 1492 கோடி ரூபா ஒதுக்குனாங்க. உங்கள் ஊரில், நம்ம ஊரில் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படுது, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, ஒரு நயா பைசா கூட நமக்கு கொடுக்கல. ஆனால் கும்பமேளாவுக்கு 2100 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது. உங்கள் நிறையா வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க மாநில அரசுக்கு. எனவே பிரச்சனை என்னன்னா, நான் இதை ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று, இந்த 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 கடன் என்பது இப்படி அதிகரித்து கொண்டு போக முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இப்படி அதிகரித்து கொண்டு போவதற்கான ஒரு முக்கியமான காரணம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த பாரபட்சமான நடைமுறை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த 5 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே நமக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய, அதாவது மாநிலங்களுக்கிடையே பகிர்ந்து கொடுக்கும்போது 4.96% இருந்தது. இப்போ அது டிராஸ்டிக்காக குறைஞ்சிருச்சு. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் ஒரு பகுதியை கணக்கிட்டதன் காரணமாக நம்ம குறைச்சிருக்கோம்.
இந்த பட்ஜெட்டில் நிதியமைச்சர் சொல்கிறாரு, ஒன்றிய வரிகளில் தமிழ்நாட்டுக்கான பங்கு வெறும் 4% மட்டும்தான்.
ஆமாம் 4.02 அந்த மாதிரி இருக்குது. 0.7% குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000லேருந்து 20,000 கோடி அந்த வருவாய் பங்கீட்டில் மட்டுமே இல்லாமல் இருக்கும். இது போக வருவாய் பற்றாக்குறைக்காக நீங்கள் 15th finance commission கொடுத்ததில் ஒரு கிட்டத்தட்ட 75% கொடுக்கல. போன ஆண்டு இந்த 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 பட்ஜெட்டில் நீங்கள் பாருங்கள், 1,22,00,000 ரூபா ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய திட்டத்துக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக கம்மியாக கொடுத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கி சொல்லியிருக்கார், கிராமப்புறங்களில் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறதுக்காக 1 லட்சம் வீடுகளுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க? 3.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுது.
கோடி.
ஒன்றிய அரசாங்கம் எவ்வளோ கொடுக்குது? அதுக்கு பேர் வேறு, ரொம்ப மோசமாக என்ன வச்சுருக்காங்கன்னா மோடி வீடுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக 1,20,000 ரூபா தான் அவங்க கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் 1,20,000 ரூபாயில் வீடு கட்ட முடியுமா?
அதில் 60%, 1,20,000, அதில் 60%, அதாவது 72,000 ரூபா மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது. ஆனால் 2,40,000 ரூபாயில் 1,68,000 ரூபாய் மாநில அரசாங்கம் கொடுக்குது. இப்போ நீங்கள் ஒன்று செஞ்சிடலாம், 72,000 போக ஒரு 48,000 மட்டும் கொடுத்துட்டு இதுதான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது, கட்டினா கட்டிக்கோ, கட்டலைனா போன்னு சொல்லலாம். இப்போ தமிழ்நாடு இந்த அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஒரு 8 லட்சம் குடிசை வீடுகளை காங்கிரீட் வீடுகளாக மாற்றுவது என்று முடிவெடுத்திருக்கு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குஜராத்தில் பற்றாக்குறை வராது, 2 காரணத்துக்காக வராது. ஒன்று, ஏதாவது தேவைன்னா ஒன்றிய அரசாங்கம் பணத்தை கொடுத்துரும். ரெண்டாவது, இந்த குடிசைகளை மாற்றுகிற ஏரியாவுக்கு அவங்க குடிசை மாற்றுகிற ஏற்பாடு அவங்ககிட்ட கிடையாது, குடிசைகளை மறைக்கிற ஏற்பாடு தான் வச்சுருக்காங்க. எனவே இந்த நிதி இந்த பற்றாக்குறை அல்லது கடன் என்பது ஒரு பிரச்சனை தான் என்றாலும் அதுக்கு ஒன்றிய அரசாங்கம்தான் முழுக்க முழுக்க காரணமே தவிர, இல்லைன்னா மாநில அரசாங்கம் என்ன பண்ணணும், உங்கள் மேலே இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரி, நிலத்துக்கு வரி, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டியிருக்கு.
உயர்த்தணும். அது நான் தொடர்ந்து பேசலாம்.
ஸோ நான் அதை மட்டும் அதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் சொன்னதில்
2 பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். பற்றாக்குறை பட்ஜெட் தாக்கல் செய்கிறது வந்து வளர்ச்சிக்கான நெகட்டிவ் குறியீடு கிடையாது அப்படிங்கிற ஒரு அம்சத்தையும்.
இல்லை, நான் அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் 14,82,000 கோடி ரூபாய் ஃபிஸ்கல் டெபிசிட். நீங்கள் ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 10 ஆண்டுகளில் அவங்க 150 லட்சம் கோடி ரூபாய் கூடுதலாக, அதாவது சுதந்திரம் பெற்றதிலிருந்து 67 ஆண்டுகள் நம்ம வெறும் 52 லட்சம் கோடி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கடன் இருந்தது. இந்த காலத்தில் அது 205 லட்சம் கோடி ஆகிருக்கு. இந்த கடனை எல்லா விதமான வருவாயையும் நீங்கள் செஸ்ஸு சர்ச்சார்ஜ்னு ஒன்றிய அரசின் மொத்த வருவாயில் 10% இருந்ததை 24% மாற்றி யாருக்கும் பிரித்து கொடுக்காம மொத்தமாக எடுத்துக்கொண்ட பிறகும் கூட நீங்கள் 205 லட்சம் கோடியாக மாற்றிருக்கு, 3 மடங்கு அதிகமாகிருக்கு. எனவே பிரச்சனை என்னன்னு சொன்னால், நிதி ஆதாரங்களை மட்டும் வைத்து கொண்டவர்களே இவ்வளவு 3 மடங்கு வந்திருக்கு. நிதி ஆதாரங்களை கொடுக்க வேண்டியவர்கள் நமக்கு கொடுக்காததுனால இந்த திட்டங்களையும் சேர்த்து இதை பண்ண வேண்டியது இருக்குங்கிறத போது தமிழ்நாடு அரசாங்கம் உண்மையிலேயே அதில் ஒரு ரொம்ப பேலன்ஸ்டாக ரொம்ப ஒரு போராட்டம் நடத்தி தான் இதை சரிப்படுத்தியிருக்காங்க என்று தான் நான் பார்க்குறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.